பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப சுபதினத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த இரநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது நாள் இரநூறு நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே முதலாவதாக மேசராசி. வேகம், முயற்சி, தைரியம், பலசாலி, புத்திசாலி இங்க வரக்கூடாது, பலசாலி. மூன்று வா மூன்று வாதம். நம்பர் ஒன் பிடிவாதம், நம்பர் ரெண்டு வீண்வாதம், நம்பர் மூணு விதண்டாவாதம். அவன் என்னைக்கு விதண்டாவாதம் பிடிச்சவன்டா, அவனோட சேராதரா சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட விதண்டாவாதம். இந்த மூணு வாதங்களையும் நீங்க நீக்கிவிட்டால் நீங்க உத்தமர், நீங்க தர்மர். அப்படிப்பட்ட நம்பிக்கையும் வேகமும் வெகு தீரமும் கொண்ட மேசராசி நேயர்கள் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த நிவர்த்தி, ஈஸ்வரனுடைய நிவர்த்தி நமக்கு தெரியும். விக்னேஸ்வரன் இருக்காரு, இலங்கேஸ்வரன் இருக்காரு, பரமேஸ்வரன் இருக்காரு, சர்வேஸ்வரன் இருக்காரு, அடுத்தது ஒரு ஈஸ்வரன் சனீஸ்வரன். அப்படி பட்டம் பெற்றவர். அவருடைய நிவர்த்தி நமக்கு எப்படி இருக்கணும்? என்னைக்குமே சனீஸ்வரனை பயப்படக்கூடாது. நேயர்களுக்கு பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்ப மேசராசிக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திர அதிபதி இருக்காங்க. அப்போ முதலாவதாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை இருக்காங்க. அஸ்வதிக்கு என்ன திசை நடக்கும், என்ன இதில் பிறந்திருப்பீங்க, பரணி, கார்த்திகை, இந்த மூணையும் நீங்க எடுத்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ இதுவரையும் உங்களுக்கு வக்கரத்துல கண்டிப்பாக வக்கரம்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், எதிர்மறைன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப நிவர்த்தினா என்ன ஆகும், மேச ராசிக்கு நிவர்த்தி பெறும்போது அப்ப அதுக்கு எதிர்மறையா மாறும். அப்ப எது அதற்கு எதிர்மறையா மாறும் பொழுது மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். இதுவரையும் கவனம் இல்லை, இதுவரையும் அட்வான்டேஜ், இதுவரையும் லாபங்கள், இதுவரையும் பல நன்மைகள். உங்க தசை பத்தி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் கணக்கு பண்ண வேண்டும். அப்ப மேச ராசிக்கு இப்போது உங்க தசா புத்தி, உங்களுடைய லக்னம், தசாநாதன், உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, ஆறு எட்டு பன்னெண்டா, பணபரமா, பரிவர்த்தனையா, வர்க்கோத்தமமா, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிக்கோங்க. ரைட்டா? உங்க தசா பத்தி அந்தரத்தையும் சூட்சம அந்தரத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய மேசராசிக்கு ராசிநாதன் எங்க இருக்கார், ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரா, திரிகோணாதிபதியா, கேந்திராதிபதியா, இதையும் அனலைஸ் பண்ணிக்கோங்க. தசா பத்தியை கையில வச்சுக்கோங்க தயவு செய்து. அப்ப சனி வக்கரம் நிவர்த்தி. அப்ப நிவர்த்திங்கும் போது திருப்பி வர்றாரு அவருடைய இடத்துக்கு மீனம். அப்ப அவருடைய இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு. அப்ப பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போக உறவு துறவு. ரைட்டா? அப்ப என்னென்ன தொழில் மேஷத்துக்கு வேண்டிய ரியல் எஸ்டேட்டை நல்லா பண்ணும்போது கவனிச்சுக்கோங்க. பொறியியல் துறை, வல்லுநர் துறை, ஆகாயத்துறை, ஆகாயம்னா வெளிநாட்டுத்துறை, அப்ராடு துறை, அடுத்தது எஸ்பி, போலீஸ் நிர்வாகம், காவல் கட்டுப்பாடு, மருத்துவத்துறை, அதுக்கடுத்தது கெமிக்கல் துறை, அதுக்கடுத்தது மெடிக்கல் துறை, அதுக்கடுத்தது நெருப்புத்துறை. நெருப்புத்துறை. அப்போ உங்களுக்கு நெருப்பு ராசி, சர ராசி, நெருப்பு ராசி, எல்லா வகையிலும் திறம்பட இருக்கக்கூடியவங்க தான் நீங்க. எதை எதை அடக்கணும்? விதண்டவாதம் இருக்கக்கூடாது, வீண்வாதம் இருக்கக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது. இந்த மூணு வாதத்தை எடுத்துக்கிட்டா நீங்க உத்தமர் மட்டும் இல்லைங்க, வீராதி வீரர், சூராதி வீரர் நீங்க தான். உங்க உங்களுடைய இப்ப நான் சொன்னதுல பார்த்துக்கங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், கேட்ரிங் சம்பந்தப்பட்ட தொழில், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட்டை கம்ப்ளீட்டாக தரவு பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் யார் பேருக்கு வைக்கணுங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஜோசிட்ட கேளுங்க. உங்கள் பேரில் யாருக்கு உங்களுக்கு ஏற்கனவே ஏழ்ரை, ஏற்கனவே நம்ம ஏழ்ரை அடுத்து வரக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு ஜென்ம சனி வேற வர்றாரு, குருநாதர் ஜென்ம சனி வர்றாரு. அப்போ ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடாது. அப்போ தசாபத்தியை பார்த்துக்கிட்டு இந்த வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக மேசராசிக்கு மிக கவனமாக இருப்பது மிக மிக அவசியம்.
எந்த தொழில் எடுத்தாலும் அகலக்கல் வைக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. அதே மாதிரி வைத்திய செலவுகள் ரொம்ப கவனம், உடல் ரீதியாக கவனம், வைத்திய செலவு உடல் ரீதியாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சுத்திரம் எழுத முடியும். தொழில் மட்டும் பத்தாதுங்க நமக்கு, சுவர் இருந்தால் தான் சுத்திரம் எழுத முடியும் இல்லைங்களா? அதனால் உங்களுடைய உடம்பு ஹீட் உடம்பு, ஹீட் உடம்பு, ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப டென்ஷன், எங்கே போனாலும் தேவையில்லாதக்கெல்லாம் டென்ஷன், தேவையில்லாதக்கெல்லாம் டென்ஷன் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும்? ரொம்ப கவனமாக இருத்தல் வேண்டும். செவ்வாய் திசையில் சனி புத்தி நடந்துச்சு, இல்லை சந்திர திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி, சந்திர திசையில் சனி புத்தி, இதெல்லாம் நடக்கும் பொழுது மேசராசி நேயர்களுக்கு மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ஏன்னா இது வர ஷேடு பிளானட்டு, உங்களுக்கு இருக்கிறது ஒளி பிளானட்டு, நீங்களோ செவ்வாய் ரத்தக்காரன், வேகத்துக்குரியவன், பிடிவாதத்துக்குரியவன், செஞ்சு செஞ்சு முடிக்கணும்னு இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுவீங்க? நல்ல கோபக்காரன், கோபம் கோபம் வரக்கூடாது இல்லை, கோபம் வந்தால் எல்லாமே மாறி போயிடும், தலைகீழாக்கி விட்டுரும். அப்போ கோபத்தை நம்ம அடக்கணும், அப்போ கண்ட்ரோல் பண்ணணும். ஏற்கனவே ஜென்மத்தில் இப்போ வயசை பார்த்துக்கோங்க, உங்கள் வயசை பார்த்துக்கோங்க, உங்களுடைய தொழில் பார்த்துக்கோங்க. அப்போ முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா சனீஸ்வரனுடைய சுற்று உங்களுக்கு, இல்லை மூணாவது சுற்றா மூணாவது சுற்றா அதையும் பாருங்கள். அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டா தான் நிச்சயமாக ஒரு மகத்தான இந்த சனி நிவர்த்தி உங்களுக்கு நல்லது செய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக வழிபாடக்கூடியதில் உங்களுடைய நிர்வாகத்துக்கு, உங்களுடைய ரியல் எஸ்டேட்டுக்கு பச்சை பட்டு பச்சை பட்டு எடுத்து முருகனுக்கு சாத்து, பச்சை பட்டு எடுத்து அம்பிகைக்கு சாத்து, பச்சைமயில் வாகனம் பச்சை பட்டு எடுத்து முருகனுக்கு உங்கள் அருகில் உள்ள உங்களுக்கு அருகில் உள்ள திருத்தலங்களில் சென்று வழிபாடு செய்து வந்தால் மிக வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நிவர்த்தியை செய்து கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்து இல்லைங்க. தயவு செய்து மிக க விதிபாதி மதிபாதி விதிபாதி மதிபாதி இதை மட்டும் செஞ்சுக்கிட்டா நிச்சயமாக மகத்தான வெற்றியை காணக்கூடிய நாள் உங்களுக்கு வந்தே சேரும்.